வேகவதி ஆறு கரையோரம் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டால் மேற்கொள்ளப்படும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை பணிகளை காஞ்சிபுரம் சட்டமன்ற உறுப்பினர் எழிலரசன் அதிகாரிகளுடன் ஆய்வு மேற்கொண்டார். வடகிழக்கு பருவமழை தொடங்கி கனமழை பெய்து வருவதன் காரணமாக காஞ்சிபுரம் மாவட்டத்தில் உள்ள செய்யாறு மற்றும் பாலாறுகளில் வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடுகிறது. இந்நிலையில் காஞ்சிபுரம் மாநகராட்சிக்கு உட்பட்ட பகுதியில் பாயும் மிக முக்கிய ஆறாக விளங்கும் வேகவதி ஆறு மாநகர் பகுதி முழுவதுமாக பாய்கிறது. ஆண்டுதோறும் பெய்யும் பருவமழை காரணமாக வேகவதி ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டால் பெரும் சேதத்தை ஏற்படுத்தி வருகிறது. காஞ்சிபுரம் மாநகராட்சிக்கு உட்பட்ட 27வது வார்டு தாட்டித்தோப்பு பகுதியில் 500க்கும் மேற்பட்ட நெசவாளர்கள் குடும்பம் வசித்து வருகின்றனர். பகுதி வேகவதி ஆற்றை கடந்து சென்றால்தான் அப்பகுதியில் செல்ல முடியும் என்பதால் கடந்த 2 ஆண்டுகளாக இந்நிலையில் பருவமழை காரணமாக வேகவதி ஆற்றின் வெள்ளப்பெருக்கு சாலையை துண்டித்து அப்பகுதி மக்கள் வெளியே வர முடியாமல் அவதிப்பட்டு வருகின்றனர். இதற்கு காஞ்சிபுரம் சட்டமன்ற தொகுதி நிதியிலிருந்து புதிதாக மேம்பாலம் அமைத்து பணிகள் நிறைவு பெற்று வரும் நிலையில் மேலும் அப்பகுதியில் வேகவதி ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டால் பாதிப்பு ஏற்படாத வகையில் கரையை பலப்படுத்துதல், பாலம் புதுப்பித்தல் போன்ற பணிகள் நடைபெற்று வருவதால் இதனை இன்று காஞ்சிபுரம் சட்டமன்ற உறுப்பினர் எழிலரசன், மாநகராட்சி ஆணையர் பாலகிருஷ்ணன், நீர்வளத்துறை பொறியாளர் மார்க்கண்டேயன் உள்ளிட்ட உயர் அதிகாரிகளுடன் நேரடியாக சென்று ஆய்வு மேற்கொண்டு பருவமழையில் செய்யப்பட்டு வரும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை பணிகளை கேட்டு தெரிந்து பணிகளை விரைந்து முடிக்க அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டார்.
பிஸியா பிஸி.
பிஸியா பிஸி.
பருவமழை பெய்து கொண்டிருக்கக்கூடிய சூழல் இருந்தாலும் மோந்தா புயல் மிகப்பெரிய பாதிப்பையோ அல்லது கனமழையோ ஏற்படுத்துமோ என்று அச்சப்பட்டிருந்த நேரத்தில் அதில் வராமல் போய்விட்டது என்பது ஒரு வகையான நல்லது என்று எடுத்துக்கலாம். ஏன்னா ஒரு புயல் வருதுனால அதனால் ஏற்படக்கூடிய விளைவுகள் என்பது சில நேரங்களில் பொதுமக்களுக்கு இடையூறாக அமையக்கூடியதாக இருக்கும்.
இருந்தாலும் கூட பருவமழையோ அல்லது புயலோ தவிர்க்கப்பட்டிருக்கிறது என்று சொன்னாலும் கூட ஏற்கனவே அந்த பக்கம், அதாவது பாலாற்றினுடைய பிற பகுதிகளில் பெய்யக்கூடிய மழையின் காரணமாக பாலாற்றில் நல்ல வெள்ளோட்டம் இருப்பதை நீங்கள் எல்லாம் பார்க்க முடிஞ்சிருக்கும். அப்படிப்பட்ட ஒரு சூழலில் வேகவதி ஆற்றிலும் அந்த ஃப்ளோ ஒருவேளை அதிகமாகிடுச்சுன்னா பெரிய பாதிப்புகள் ஏற்படக்கூடாது என்பதற்காக பல்வேறு நடவடிக்கைகள் எடுக்கப்படுகிறது. குறிப்பாக பாலாற்றின் கரை ஓரமாக இருக்கக்கூடிய கிராமங்களுக்கும் தகவல்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. ஏன்னா அங்கே வந்து ஃபுல் ஃப்ளோ இருக்கு. எல்லா கரை, இந்த ரெண்டு கரைகளுக்கும் ஒட்டிய பகுதி போகுதுன்றதுனால அதை ஒட்டி இருக்கக்கூடிய கிராமங்களுக்கு அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் யாரும் தேவையில்லாமல் ஆற்று பகுதிக்கு செல்லக்கூடாது என்று எச்சரிக்கைப்படுத்தப்பட்டிருக்கிறார்கள். இருந்தாலும் நானும் ஊடகங்கள் மூலமாக ஒரு வேண்டுகோளாக வைக்க கடமைப்பட்டிருக்கேன். குறிப்பாக பெரியவர்கள், சிறுவர்கள் இவங்க யாரும் அதிகமாக அங்கே போயிடக்கூடாது, அதை நீங்கள் கண்காணிங்க ஒரு வேண்டுகோளாகவும் அவரவருடைய கால்நடைகளை பராமரிப்பதிலும் கவனம் செலுத்த வேண்டும் என்றும் அன்பு வேண்டுகோள் வைக்கிறோம். அதை கடந்து இந்த வேகவதி ஆற்றை பொறுத்த வரையில பார்த்தீங்கன்னா இந்த பெல்ட் ஃபுல்லாகவே, அதாவது நம்ம எங்கே தொடங்கி போகிறது, இலாரிலிருந்து தொடங்கி இந்த போர்ஷன் வரைக்குமோ நம்ம வந்து அந்த தூர்வாருகிற பணியும் அதை சீர்படுத்துகிற தன்மையும் கடந்த ஆண்டை போலவே இந்த ஆண்டும் சீரமைக்கப்பட்டு பணிகள் நிறைவு பெற்றிருக்கு. இருந்தாலும் இந்த முருகன் காலனி பகுதி, அதாவது தாட்டித்தோப்பு, இந்த இந்த வரதராஜ காலனி இந்த பகுதியும் இங்கே வேலைகள் நடக்கிறது உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். இது வந்துட்டு உங்கள் தொகுதி முதலமைச்சர் மூலமாக சட்டமன்ற உறுப்பினருக்கென்று 10 கோரிக்கைகள் ஒன்று, அதில் ஒன்று கொடுக்கப்பட்டு அந்த வகையில் மாநகராட்சி மூலமாக கட்டப்பட்டிருக்கக்கூடிய பாலம் இது. இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் இந்த போர்ஷனில் பாலமாக கட்டப்படுது. முன்னாடி வந்து காஸ்வே என்று சொல்லக்கூடிய இந்த தரையோடு ஒட்டி போகிற கரை அப்படியே போகிற மாதிரி தான் இருந்திருக்கு. இதுதான் முதல் முறையாக ஒரு பாலமாக அமைக்கப்பட்டிருக்கு. இது என்னன்னா எஸ்டிமேட்ல பழைய எஸ்டிமேட், அதாவது ஒரு WRD மூலியமா போடுற எஸ்டிமேட்ன்றது வேற, மாநகராட்சி மூலமாக போடப்பட்டிருக்க எஸ்டிமேட் படி அது கவரேஜ் ஆகாதனால கூடுதலாக இன்னும் பணம் தேவைப்படுகிறதுன்றது. ஏன்னா இது ஒரு ஆற்றை ஒட்டி இருக்கக்கூடிய ஒரு ஆற்றோடைய மேலே இருக்கிறதுனால இந்த சைட்ல வந்து எஸ்டிமேட்ஸ்ல பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு பெல்மோட் கொடுக்குற மாதிரி ஒரு சூழல் அது வந்து அப்பதான், இல்லைன்னா கரையை வந்து அரிக்க ஆரம்பிக்கும், ஃப்ளோ அதிகமாயிடுச்சுன்னா. அதனால அந்த மாதிரி ஒன்று கொடுத்து அதுக்கு பிறகு சாலை அமைக்க வேண்டிய பணி ஏற்படுகிறது. அப்போ செலவினம் கூடுதலாகுது. கூடுதலாகிற செலவினத்துக்கான நிதி வேண்டும் என்று மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்கள் கடந்த மாதம் வந்த பொழுது வைத்த கோரிக்கையின் அடிப்படையில் விரைவாக அது மாநகராட்சிக்கு ஒதுக்கீடு செய்ய சொல்லி இப்போ அது வந்து அந்த பணிகள் தொடங்க இருக்கிறோம். மிக விரைவில் அது முடிக்க போகிறோம். இப்போ எனக்கு தெரிஞ்சு இன்னும் ஒரு ஷார்ட் டைம்லேயே இந்த இந்த பாலத்தினுடைய இரு பக்கமும் சாலை அமைக்கிற பணி தொடங்கி முடித்து மக்கள் பயன்பாட்டுக்கு வர இருக்கிறது. அதனால அதை பற்றி கவலைப்பட வேண்டியதில்லை. இருந்தாலும் இப்பொழுதுக்கு மக்கள் பயன்பாட்டிற்காக என்ற வகையில் அது ஓரளவுக்கு வைத்திருக்கிறோம். டூ வீலர்ஸ் மட்டும் போயிட்டு வரட்டும், ஃபோர் வீலர்லாம் வேண்டான்றதை தடையாக சொல்லியிருக்கோம். அதே போல முருகன் காலனி பகுதியில் இருக்கக்கூடியது ஏற்கனவே 2017 பாதிக்கப்பட்டு அந்த பாலம் வந்து பெண்டிங்ல இருக்கு. ஆனால் அதுல வேற சில சட்ட சிக்கல்கள் இருக்கிற சூழல்கள், அதனாலதான் இந்த பாலத்தை தேர்ந்தெடுத்து இதை கட்டியிருக்கிறோம். அது இப்பொழுது இருக்கக்கூடிய நிலையை இன்னும் மேம்படுத்த வேண்டும் கொஞ்சம், ஏன்னா அது ரிப்பேரிங் தான் பண்ண முடியும். அதனால அந்த பணியை நம்மளுடைய நீர்வளத்துறையினுடைய அலுவலர் மூலமாக மாநகராட்சியும் இணைந்து அந்த இடத்துல இன்னும் கொஞ்சம், ஒருவேளை இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா நமக்கு தண்ணீர் எந்த ஃப்ளோவும் இல்லை, ஒருவேளை வந்துச்சுன்னா அதுக்கு தயார் நிலையில் ஆகிறதுக்காக இங்கே இருக்கக்கூடிய சில பைப்ஸையும் ஃபிட் பண்ணி கொஞ்சம் கூடுதலாக அதை ஸ்ட்ரென்தனிங் பண்ணி போய் வர ஒரு ஏற்பாடு செய்வதற்கு இப்போ அதுக்காக அலுவலர் பேசியிருக்கிறோம். இந்த இடத்துலையும் இருக்கக்கூடிய இடத்துல இந்த வெள்ளோட்டம் ஒருவேளை பெரும் அளவில் வந்தாலும் தடையில்லாமல் செல்வதற்கேற்ப மிக விரைவாக இப்பொழுதே அந்த பணிகள் தொடங்கி இருக்கிறது. நீர்வளத்துறை மூலமாக இட்டாச்சிலாம் வச்சு இந்த இடத்துல ஏர்போர்ட்ஸ்லாம் பண்ணி கொஞ்சம் மணல்லாம் திட்டாக இருக்கக்கூடிய மணல்லாம் சீரமைக்கிற பொழுது கண்டிப்பாக இந்த தடை இல்லாமல் வெள்ள நீர் போகக்கூடிய வழியில் அதை சீரமைக்கிறதை இப்போ செஞ்சுட போகிறாங்க. எனவே இந்த பணிகளும் முடித்துவிட்டு அருகில் இருக்கக்கூடிய இந்த பூசிவாக்கு கால்வாய் என்று சொல்லக்கூடியது ஒன்று, அது லிஸ்ட்ல இல்லை, இருந்தாலும் இந்த பருவமழை காரணத்தை வைத்து அலுவலகம் பேசியிருக்கோம். அதையும் சீரமைக்கிற நேரத்தில் கண்டிப்பாக இந்த பகுதியில் எந்த வெள்ளமும் வராது.